அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் வாசந்தி எழுதிய பயணம் என்கிற சிறுகதை தான் உங்களிடம் வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். பயணம் சிறுகதை. இன்னும் நீங்க குளிக்க போகலையா? வாசற்படியிலிருந்து அதட்டலான குரல் வந்தது. அறையில் சுவர் ஓரமாய் பழைய நார்மடி புடவை ஒன்றை விரித்து சுருண்டு படுத்திருந்த நாகுப்பாட்டி குரல் வந்த திசையை பார்த்தாள். பார்வதியின் ஸ்தூல சரீரம் நிழற்படமாக தெரிந்தது. எழுந்திருக்காமலேயே இதோ போயிறேன் என்றாள். கிணத்தடி ஒளிஞ்சிருக்கா? எல்லாம் ஒளிஞ்சிருக்கு, நீங்க எழுந்திருங்கோ என்றாள் பார்வதி சிடுசிடுப்புடன். அப்ப சரி என்று நாகுப்பாட்டி எழுந்தாள். தலைமாட்டிற்கு வைத்திருந்த துண்டை எடுத்துக்கொண்டு சுவரோரமாயிருந்த கைத்தடியுடன் நடந்தாள். என்ன மணி ஆறது? ஒன்பதரை. ஒன்பதரை தானே? என்ன தானே, நீங்க ஒன்னரை நாள் குளிச்சு அதுக்கப்புறம் ஜப தபம்னு சொன்னதையே சொல்லிட்டு சுத்தி சுத்தி சாப்பிட வர்றதுக்குள்ளார பன்னெண்டு மணி ஆயிடுறது. இன்னைக்கு எனக்கும் காமுக்கும் கடைக்கு போகணும், சாப்பாடு கடை ஆன உடனே. சரிதான், என்ன வாங்கணும்? இந்த களத்திற்கு எல்லாம் சொல்லி ஆகணும். என்னவோ வாங்கணும். பெண்ணை பார்க்க நாளைக்கு அவ பம்பாய்க்கு கிளம்புறா, எத்தனையோ இருக்கும் வாங்க. நீங்க தினம் போல மாசம் மாசம் நேரமாக்கினேன்னா? இல்லடி, இல்ல இல்ல, இதோ போறேன், நேரமாக்க மாட்டேன். நாகுப்பாட்டி மெல்ல கூடத்தை தாண்டி நடையை கடந்து கொல்லைப்புறத்துக்கு வந்தாள். கிணற்றடியில் பட்டம்மா துணிகளை அலசி கொண்டிருந்தாள். ஏண்டி பட்டம்மா, இன்னும் வேலை முடியல? கிணத்தடி ஒளிஞ்சிருக்குனால பார்வதி. ஏ பட்டு, சீக்கிரம் அங்கே இடத்த காலி பண்ணு. சொன்னதும் இன்னைக்கு எழுந்துட்டு வந்துடுத்து களம். நல்ல வேலையா குளிக்கட்டும், எனக்கு வெளியில போற வேலை இருக்கு. இதோ ஆச்சுமா, ஒரு நிமிஷம் கழுவி விட்டுறேன். சோப்பு தண்ணி இருக்குல்ல, எங்கேயாவது வலிக்கு விழுந்து மண்டை போட்டாங்கன்னா போட்டா ஒன்றும் மோசம் இல்லை, வேற தினுசம் அது போகும்னு தோணலை. பட்டம்மாள் சட்டென்று நிமிர்ந்து நாகுப்பாட்டியை பார்த்தாள். பார்வதியின் பேச்சு காதிலேயே விழாது போல் பாட்டி நின்றிருந்தாள். ஆச்சா பட்டம்மா என்றாள் இயல்பாக. தென்னந்துடைப்பத்தால் பரபரவென்று நீரை தள்ளிவிட்டு ஆச்சு என்று நிமிர்ந்து பாட்டிக்காக ஒதுங்கி நின்றாள் பட்டு. பாட்டி சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கிணற்றடியை அடைந்தாள். அவளுடைய அலுப்பு அவளுக்கு என்று மெல்ல முணுமுணுத்தாள். நானும் முப்பது வருஷமாக காத்திருக்கேன்டி பட்டம்மா, எடுத்துட்டு போக மாட்டேங்கிறானே ஏமே. அவன் லிஸ்ட்லேயே உங்க பேர் விட்டு போயிருக்கோம். புடவையை இலக்கி கொண்டு நிமிர்ந்த போது பேத்தி காமு நின்றிருந்தாள். பார்வதியின் கடுகடுப்பு இவளிடம் இல்லை. உட்காருங்கோ, தண்ணி ஊத்துறேன். பாட்டியின் முகத்தில் மெலிதான பிரசன்னம் படர்ந்தது. கீழே குந்தியபடி ஊத்து என்றாள்.
கிணற்றிலிருந்து நீரை இழுத்து தலையில் காமு ஊற்றுகையில், பெண்ணை பார்க்க போயின்னு இருக்கியா என்றாள் பாட்டி இதமாக. ஆமாம் பாட்டி, நாளைக்கு கிளம்புறேன். எடைச்சல் பிரசவத்துக்கு என்கிட்ட வந்துடுன்னு சொன்னேன். வர சௌகரியப்படாதுன்னு பம்பாயில தங்கிட்டாளே. குழந்தை பிறந்து மூணு மாசம் ஆறது, என்னாலையும் போக முடியல. நீ எப்படி போவ? அப்பத்தான் உன் ஆம்பளையன் காலை உடைச்சுன்னு படுத்திருந்தானே. பாட்டி அம்மாவுக்கு எல்லாம் எப்படி நினைவு இருக்கு பாத்தீங்களா? காமு, களத்துக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு நின்னியானா நாம இன்னைக்கு கடைக்கு போனாப்லதான். போருமா பாட்டி என்றாள் காமு. போரும் முடியம்மா. மடிப்புடவை கொண்டு வந்து வச்சிருக்கியா? வச்சிருக்கேன். கம்பில் அவள் நீட்டிய நார்மடி புடவையை உருவி கொண்டு பாட்டி நிதானமாக புடவையை ஜாதிக்கட்டாக உடுத்துகையில் தொலைவில் இருந்து பட்டம்மாள் சொன்னாள், நாளைக்கு அம்மட்டனை கூட்டி வருவாமா? ஆமாண்டி, நானே சொல்லணும்னு நினைச்சேன். படுத்தா முள்ளு முள்ளா குத்துறது, அரிச்சு பிடுங்கிறது. நாள் கிழமை அமாவாசைன்னு ஒத்தி போட்டாச்சு. பாட்டி உங்க ஜவத்து முடியுங்கோ, வாங்கோ, இதை வராண்டி என்று முணுமுணுத்தபடி பாட்டி நகர்ந்தாள். கொள்ளை முற்றத்து வெளியிலிருந்து உள்நடைக்கு வந்ததும் இருட்டாக இருந்தது. தட்டு தடுமாறி சுவரில் இருந்த மின்விளக்கு சுவிட்சை தட்டி பூஜை அறைக்கு பாட்டி சென்றாள். இந்த பட்டணத்து குச்சி வீடு இன்னும் பழக்கமாகல. இவர் இருக்கிற வரைக்கும் கிராமத்து நாலு கட்டு வீட்டுல கால் வீசி நடந்த பழக்கம்தான் நினைவில் இருக்கு. பெரிய மிராசு அரண்மனைன்னு பேரு. எல்லா கட்டிலையும் வெளிச்சத்துக்கு பஞ்சம் இல்லை. இப்படி பகல் வேலையில கூட விளக்க போடும்படியா இருக்காது. அப்பெல்லாம் வேற காலம், ராணி மாதிரி வளைய வந்த காலம். இந்த பார்வதி எதிர நிக்கவே பயப்படுவாளே. இவர் மகாராஜனா முன்னாடி கிளம்பி போயிட்டார், மரியாதையை காப்பாந்துண்டு. பூஜை அறைக்குள் சென்று மேடை மேல் இருந்த சம்புடத்திலிருந்து சுருங்கிய மெல்லிய விரல்களால் விபூதியை எடுத்து நெற்றியில் பூசிக்கொள்ளும் போது, எனக்கு இன்னும் வேலை வரலையே என்றாள். மனையில் அமர்ந்து சுக்லாம்பரதம் குட்டி கொண்டதும் மேற்கொண்டு எந்த அச்சரமும் நினைவுக்கு வரவில்லை. அவன் லிஸ்டிலே உங்க பேர் விட்டு போயிருக்கும். அப்படித்தான் இருக்கணும். யமன் வாசலுக்கு வராம இல்லை. காஞ்ச சருகா நான் வாசல்லையே அவனுக்காக உட்கார்ந்து இருக்கிறது அவன் கண்ணுக்கு படலை. கனியாத பழத்தையும் பூவையும் பிஞ்சையும் உள்ளே இருந்து வாரிண்டு போயின்னு இருக்கான். என் வயித்தெரிச்சல கொட்டை எத்தனை பேரு சுப்னியிலிருந்து ஆரம்பிச்சது. எப்படி இருப்பான் சுப்னி? வீட்டுக்கு தலைப்பிள்ளையா லட்சணமா ராஜா மாதிரி வளைய வருவானே. வக்கீலா ரெண்டு கையாலையும் வாரி கொட்டினானே. புருஷனை பார்த்து பார்த்து பார்வதியே மயங்கி நிப்பா. அத்தனை பெருமையும் கோர்ட்டு கச்சேரியில வாதாண்டு கட்சியே பொசுக்குன்னு மாரடைப்புல அவிஞ்சு போச்சு. அந்த அதிர்ச்சியில இவரும் போய் சேர்ந்தார். நான் தான் இடிச்ச புளியாட்டம் நகராம உட்கார்ந்துருக்கேன். வரிசையா பாலா, மீனு, வெங்கிட்டு, எச்சு, ரமேஷ் எல்லாரும் நன்னா இருக்கிற உடம்போடு எச்சரிக்கையே இல்லாம ஏமாத்திட்டு கிளம்பி போறதை பார்த்துண்டு மூளையில வாச திண்ணையில பாவியா உட்கார்ந்துருக்கேன். ஒவ்வொரு தடவையும் பாடையை தூக்கிட்டு போ கிளம்புறதை பார்க்கும்போது மனசு பதறி போறது. ஐயோ நான்ல அதுல இருக்கணும் துடிச்சு போறது. பார்த்துட்டு உட்காரதை தவிர ஒன்றும் செய்ய முடியல.
கண் பார்வை இன்னும் நன்னா இருக்கு, காது நன்னா கேட்கறது. எல்லாத்தையும் பாரு, எல்லா பேச்சையும் கேளுன்னு யாரோ சபிச்சாப்புல. மனசுதான் சொரணையத்து போச்சு. இல்லைன்னா சுப்புனி செத்தன்னைக்கோ அவன் பிள்ளை ரமேஷ் செத்தன்னைக்கோ உசுறு விறுன்னு கிளம்பி இருக்கணுமே பார்வதி பேசின பேச்சுக்கு. பாட்டி, ஜபத்தை முடிச்சாச்சா? யாருக்காக கிளம் ஜபத்தம் பண்றதோ தெரியல. அதோட வயசுதான் நீண்டுட்டு போறதே தவிர குடும்பத்துக்கு எந்த பலனையும் காணல. சும்மா இருமா, பாவம். தொண்ணூத்தெட்டு வயசுல யாரையும் தொந்தரவு செய்யாம இந்த மட்டும் கெட்டிமுட்டியா இருக்காளே பாட்டி. அதால யாருக்கு என்னடி பிரயோஜனம்? இத்தனை வயசு பூமிக்கு பாரமா உட்காந்து என்ன லாபம்? கட்டுக்கடுங்கால வயசுல என் புள்ளைய வாரி கொடுத்த வயித்தெரிச்சலை எங்க கொட்டட்டும்? இது போயிருக்கலாமோ இல்லையோ? அதுக்கு என்னம்மா செய்ய முடியும்? அப்படி சொல்லாத, பாபாத்மா இது. இது உசுரோட இருக்கிற வரைக்கும் எல்லார் வயிற்றுலையும் நெருப்பை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கணும். போமா, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நாகுப்பாட்டி எழுந்திருந்தாள். நடையின் விளக்கை யாரோ அணைத்திருந்தார்கள். இருட்டுக்கு பழக்கப்பட்டு போன பார்வையுடன் பாட்டி மெல்ல நடந்து சமையலறையை எட்டி பார்த்தாள். காமு ஏதோ வேலையாய் இருந்தாள். வாங்கோ, உங்களுக்கு இலை போடுறேன் என்றாள். நீ சாப்பிடலையா? நானும் அம்மாவும் சேர்ந்து சாப்பிட்றோம். பார்வதி எங்க காணோம்? வாசல்ல கரிகாய்க்காரன் வந்திருக்கான். சரிதான். இலையில் விழுந்த பதார்த்தங்களை பாட்டி நிதானமாக நாசுக்காக சாப்பிட ஆரம்பித்தாள். வாழைத்தண்டு மோர்கூட்டா நீயா சமைச்ச காமு? ஆமாம் பாட்டி. எப்படி இருக்கு? அமிர்தமா இருக்கு. சாப்பிடுறதெல்லாம் அமிர்தமா தான் போயிட்டு இருக்கணும் உங்களுக்கு என்றபடி பார்வதி உள்ளே நுழைந்து கரிகாய் கூடையை மூலையில் வைத்தாள். அம்மாவும் பெண்ணும் ஒருவர் ஒருவர் பார்த்து நமட்டு சிரிப்பு சிரித்தார்கள். நாகுப்பாட்டி அதை கவனிக்கவே கவனிக்காமல் வாழைத்தண்டு கறியை விரல் நுனியால் நசுக்கி சாதத்துடன் கலந்து வாயில் போட்டு கொண்டாள். வெளி அறையில் இருந்த டெலிபோன் ஒலிக்கிறார் போல் இருந்தது. காமு அலுப்புடன் எழுந்தாள். இதோட மூணு தடவை மணி அடிச்சு அடிச்சு எடுக்கிறதுக்குள்ள நின்று போறது. பம்பாயிலிருந்து பத்மா பண்றாலோ என்னவோ, வெளியூர்ல இருந்து வாரதெல்லாம் லேசில் கிடைக்காது. பேசியபடியே வட்டிலில் சாதத்தை எடுத்து வந்து பார்வதியிடம் கலக்கோடி அளவு போட்டு மோர் விடு என்றாள் பாட்டி. பரிமாறியபடி பார்வதி கூடத்து பக்கம் குரல் கொடுத்தாள். பத்மாவா இருந்தா இங்கிருந்து என்ன ஜாமா வேணும்னு ஆவமா கேளு. மோரை விட்டு பிசைகையில் காமுவின் உயர்ந்த குரல் கூடத்திலிருந்து வெடித்தது. யாரு? என்னது, பத்மாவா? ஐயோ, எப்போ? என்ன மாப்பிள்ளை இது? பெரிய ஐடியா போடுறேன். அடி வயிற்றில் திக்கென்றிருந்தது. நாகு பாட்டி பீதியுடன் பார்வதியை நிமிர்ந்து பார்த்து அலங்க மலங்க விழித்தாள். பார்வதி சரையல் என்று அறையை விட்டு கூடத்துக்கு விரைந்தாள். என்னடி என்னடி காமு, என்ன சமாச்சாரம்? காமு ஓ என்று ஓலமிடுவது கேட்டது. நாகுப்பாட்டிக்கு கையும் காலும் வெளவெளத்து போயிற்று. யாரு இப்ப?
பத்மா இன்னைக்கு காலமா சாக்கடிச்சு செத்து போயிட்டலாமா? ஐயோ அடிப்பாவி! அது என்ன அலறல், அது என்ன ஓலம்? லோகத்து துக்கமெல்லாம் பிரளயமாக பொங்குனாப்புல. நாகுப்பாட்டிக்கு துக்கத்திற்கு மேல் பீதி ஏற்பட்டது. இலையின் முன் சோற்றை பிசையும் குத்துக்கொள்ளாய்தான் உட்கார்ந்திருப்பது ஏதோ குற்றம் செய்தார் போல் உடம்பு நடுங்கி கூசிற்று. மூளை மரத்து செயலிழந்து நின்றது. வரப்போகிற தாக்குதலை எதிர்பார்த்து பத்ரகாளி ஸ்ரோமாய் ஆவேசத்துடன் பார்வதி உள்ளே நுழைந்தாள். நாகுப்பாட்டிக்கு நெஞ்சு உறைந்து போயிற்று. சுப்புனி செத்ததும் ரமேஷ் செத்ததும் ஞாபகத்துக்கு வந்தது. என்னை விட்டுரு, என்னை விட்டுரு! பார்வதி கத்திக்கொண்டே கிடுகிடுவென்று அடுப்படிக்கு சென்று வெண்கல பானை எடுத்து இந்தாங்கோ கொட்டிக்குங்கோ என்று கர்ஜித்தபடி தலைகீழாய் நாகுப்பாட்டியின் இலையில் பானையை கவிழ்த்தாள். சூடான அன்ன பருக்கைகள் பாட்டியின் புறங்கையில் சுரீர் என்று தெரித்தன. பாட்டி வெடுக்கென்று பின்னுக்கு நகர்ந்தாள். விக்கித்து போய் பயந்த நிலையில் நா உலர்ந்தது. அந்த வெண்கலப்பானையும் ஆவி கக்கும் மலை போல இருந்த அன்ன குவியலையும் பார்த்து விழித்தாள். எல்லாரையும் வாரி அனுப்பத்தானே இப்படி ஆணி அரைஞ்சாப்புல உட்காந்துருக்க? இன்னும் எத்தனை நாளைக்கு உனக்கு நான் கொட்டிக்கணும்? உன்னை அந்த சண்டால பாவையாம தூக்கிட்டு போக மாட்டேங்கிறானே, பிஞ்சையும் மொட்டையும் பறிச்சுட்டு போறானே. பார்வதியின் வார்த்தைகள் எதுவும் நாகுப்பாட்டியின் செவியில் விழவில்லை. அந்த ரௌத்திரமும் வெறுப்பும் கொலைவெறியும் மொத்த ஒரு கொண்டு விஸ்வரூபமாய் பயமுறுத்திற்று. பேத்தி செத்த துக்கத்தை விட இவளுக்கு எம்மேல் இருக்கிற வெறுப்பு தான் ஜாஸ்தி. அடுத்தாப்புல அந்த அருவாமனை எடுத்து என் மண்டையில போட்டாலும் போட்டுடுவ. போட்டுரு, போடு, அப்படியாவது நான் ஒளிஞ்சு போறேன். வாசற்கதவை யாரோ பலமாக தட்டினார்கள். பார்வதி குரோதத்துடன் பாட்டியை பார்த்துவிட்டு, பத்மா போயிட்டாளாம், தள தளன்னு இருந்த இருபத்தி நாலு வயசு குழந்தை என்றாள் அடிக்குரலில். மனசு குளிர்ந்ததோ இல்லையோ, எல்லாத்தையும் கொட்டிக்கோ, ஒரு பருக்க விடாம கொட்டிக்கோ என்று தொடர்ந்து உருமி விட்டு வெளியேறினாள். திகைப்புடன் நாகுப்பாட்டி இலையை பார்த்தாள். நன்றாக சாப்பிடக்கூடியவர்கள் மூன்று பேர்கள் சாப்பிடலாம். இன்னும் ஆவி பொங்கிக் கொண்டிருந்தது. இலையின் ஓரமெல்லாம் சூட்டில் பழுப்பாகி போயிருந்தது. அதை பார்க்க பார்க்க இனம் புரியாத அதிர்வலைகள் உடல் முழுவதும் பரவி நடுங்கின. என்னடி பண்ணுவேன் இத? எச்சக்கலையில இத்தனை அன்னத்தை கொட்டிருக்கியே, உங்க மாமனார் இன்னைக்கு உசுரோடு இருந்தாருன்னா இத்தனை தைரியம் வந்திருக்குமா உனக்கு? சிவசிவா, அவர் போயிட்டதே நல்லது. இதையெல்லாம் தாங்கிக்க நான் ஒருத்தி இருக்கிற போறாதா? இப்ப இதை என்ன பண்றது? கூடத்திலிருந்து காமுவன் ஒப்பாரி கேட்டது. வெண்கல பானை இன்னும் சுட்டது. அதை சிரமப்பட்டு பாட்டி நிமிர்த்தினாள். கொஞ்சம் கொஞ்சமாய் சோற்று பருக்கைகளை அதற்குள் போட்டாள். கை அசந்து போயிற்று. எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பேன்? ஏண்டி இப்படி அன்னத்தை வீணாக்குறது அடுக்குமா என்று முணுமுணுத்து கொண்டாள். ஒரு வழியாக அதை நிரப்பியதும் பாட்டி எழுந்திருந்தாள். கம்பை பிடித்து கொண்டு நடக்கையில் மிகவும் தள்ளாமையாக இருந்தது. உடம்பு கலத்து பெரிய பாரத்தை இழுப்பது போல் இருந்தது. கொள்ளை குழாயில் கை கழுவி வாயை கொப்பளித்து விட்டு கூடத்து பக்கம் செல்ல பாட்டி தயங்கி நின்றாள். அந்த குழந்தை காமுவை சமாதானப்படுத்த வேண்டாமோ? பாட்டி வேறு யோசனை இல்லாமல் கூடத்துக்குள் காலடி வைத்தாள். கூடம் நிரம்பியிருந்தார் போல் இருந்தது. அதுக்குள்ள தெரு பொம்நாட்டிகள்லாம் வந்துட்டாளா என்ன? பாட்டியின் பார்வையில் யாரும் படவில்லை. புடவை தலைப்பால் முகத்தை மூடிக்கொண்டு மற்ற பெண்களின் பிடிக்கு அடங்காமல் புலம்பி அழுது கொண்டிருந்த காமுவை நோக்கி மெல்ல நடந்து அவள் எதிரில் லேசாக குனிந்து மெல்லிய நடுங்கும் குரலில், அம்மா காமு, என்னடி குழந்தை இது அநியாயம் என்றாள். காமு முகத்தில் இருந்த கையை விலக்கி சுரீர் என்று பாட்டியை பார்த்தாள். துக்கத்தை விட குரோதம்னா தெரியுது பார்வையில. இவ பார்வதியா காமுவா? ரத்த அணுக்கள் எல்லாம் உறைந்து போயிற்றது நாகு பாட்டிக்கு. குபீர் என்று காமு பாய்ந்து எழுந்தாள். அம்மா சொல்றது சரிதான், நம்மளை பாவி ஆக்கிறோம் இந்த கிழவி, இவ ஒரு சூனியக்காரி, வீட்டுல இருக்கிற அத்தனை பேரையும் அனுப்பிச்சுட்டு தான் இவ நகர போறா இங்க இருந்து. காமுவா காமுவா இப்படி பேசுறா? நாகுப்பாட்டிக்கு குலை நடுங்கிற்று. சுற்றிலும் இருப்பவர்கள் எல்லார் பார்வையும் குற்றம் சாட்டுகிறார் போல் இருந்தது. என்னடி பண்ணட்டும் என்றாள் பலவீனமாக. என்னை கொண்டுட்டு போக மாட்டேங்கிறானே, எப்படி போவான் என்று பார்வதி சீறினாள். இரும்புன்னா உன் மனசு, ராஜா மாதிரி இருந்த பிள்ளை போய் மாப்பிள்ளை போய் பின்னாலே பொண்ணு பேரன் பேத்தி இப்ப கொள்ளு பேத்தி எல்லாரும் கிளம்பி போறது சரிச்சென்று நீ உட்கார்ந்துட்டு இருக்கே, நீ மனுஷதானா? அவள் சொல்வதையெல்லாம் அங்கே இருப்பது போல ஒரு மௌனம் அங்கே பரவி இருந்தது. நான் என்னடி பண்ணட்டும் என்று பார்வதி பழித்து காட்டினாள். போ, குளத்திலேயோ குட்டையிலேயோ போய் விழு. என்ன மாமி நீங்க, இது கன்றாவி துக்கம்தான், ஆனா கிழவி என்ன பண்ணுவா பாவம். உனக்கு தெரியாது சரோஜா, என் வயிறு எரிகிறது என்று பார்வதி அழுகையுடன் வெடித்தாள். பொசுக்கு பொசுக்குன்னு ஒவ்வொருத்தரா போறதும் பழி வாங்குற மாதிரி இந்த கிழவி உட்கார்ந்து இருக்கிறதும் பக பகவென்று பார்வதியிடமிருந்து அழுகை வெடித்தது. பாட்டி நீங்க உள்ள போங்கோ என்றாள் எவ்வளோ ஒருத்தி சமயோசிதமாக. நாகு பாட்டி தலையை குனிந்தபடி நகர்ந்தாள். தன் அறை வந்ததும் மௌனமாக நார்மடி விரிப்பு விரித்திருந்த தன் இடத்தில் அமர்ந்தாள். காமுவின் எப்பவும் குளிர்ந்த முகம் விகாரமாகி போன விந்தையும் வார்த்தைகளும் நினைவில் நின்று குழப்பின. நாகுப்பாட்டி மெல்ல எழுந்தாள். பின்பக்கமாக ஓசைப்படாமல் சுவரை பிடித்தபடி நடந்து சமையல் அறையை அடைந்தாள். இன்னும் அவளுடைய எச்சில் இலையும் வெண்கலப்பானை சாதமும் அப்படியே இருந்தன. பாட்டி நிதானமாக அமர்ந்து வெண்கலப்பானையிலிருந்து அன்னத்தை வாயில் திணிக்க ஆரம்பித்தாள். கொள்ளை பக்கம் வந்த சரோஜா அறக்க பறக்க கூடத்துக்கு ஓடினாள். ஐயோ ஐயோ மாமி, அந்த கிழவிக்கு மூளை கலங்கித்தான் போச்சு. இலவு வீடுன்னு தெரியும், வெங்கலப்பானையோடு எடுத்து இலையில வச்சுண்டு சோத்து அள்ளி அள்ளி போட்டுக்கிறா சமையற்கட்டுல உட்கார்ந்துண்டு. இது என்ன கன்றாவி, சாதாரண மனுஷிலடிவ.
நூறு வயசு கிழவி எப்படி வெங்கல பானையை தூக்குனா? அதான் பாரு அதிசயத்தை. பார்வதி விருக்கென்று ஆங்காரத்துடன் எழுந்தாள். அவளை தொடர்ந்து மற்ற பெண்களும் வேடிக்கை பார்க்க சென்றார்கள். வெண்கலப்பானை உருண்ட நிலையில் கிடந்தது. இன்னும் பாதிக்கு மேல் அன்னம் இருந்தது. நாகுப்பாட்டியின் வாயிலும் தொண்டையிலும் திணிக்கப்பட்ட மிகுதி பாதி அவள் மூச்சை அடைத்திருந்தது. சுவரில் சாய்ந்திருந்த பாட்டியின் உடலை மெல்ல தரையில் கிடத்திய சரோஜா, இது மூலக்கலக்கம்தான், வேற ஒன்றும் இல்லை என்றாள். நன்றி, வணக்கம்.